ஆன்மீக அன்பர்களுக்கு Bhakthilayam-த்தின் பணிவான வணக்கம்.
சிவலிங்கத்தை ஒரு கோயிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றால் லிங்கத்திற்கு மேல் ஒரு செப்பு பாத்திரத்திலே தண்ணீர் ஊற்றி கட்ட வேண்டும். அந்த பாத்திரத்திலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் விழுந்து சிவலிங்கத்தை குளிர்வித்துக் கொண்டிருக்கும். சோழ மன்னர் ஒருமுறை ஒரு சிவாலயத்தை கட்டினார். அப்போது அவருக்கு ஒரு அச்சம் தோன்றியது. நம் காலத்திற்கு பிறகு யாராவது தண்ணீர் ஊற்றுவார்களோ இல்லையோ என்ற அச்சம்தான் அது. உடனே அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. சந்திரகாந்த கற்களால் கருவறையின் மேலே மேற்கூரையை அமைத்து மையத்தில் ஒரு கமலத்தை அமைத்தார். என்ன அதிசயம்! 24 வினாடிக்கு ஒரு முறை காற்றின் ஈரத்தை சந்திரகாந்த கல் உறிஞ்சி சிவலிங்கத்தில் தண்ணீராகச் சொட்டியது. அதுபோலத்தான் நாகலிங்க மலரின் மேலே பொதிந்துள்ள கூரை போன்ற இதழில் சின்ன சின்ன ஆட்டனா இருக்கும். அந்த தும்பித் தாரையில் இருந்து 24 வினாடிக்கு ஒரு முறை ஒரு பனித்துளி அளவு தண்ணீர் லிங்கத்தில் விழும் அதிசயம் நடைபெறும். நாகம் குடை பிடிக்க உள்ளே லிங்கம் இருக்கும்படியான அதியற்புத வடிவில் நாகலிங்க புஷ்பம் பூக்கும். பூவுலகின் மகத்தான ஓர் விஷயம் என்னவென்றால், நாம் வாழும் காலத்திலேயே நாகலிங்க மரம் இன்றும் தென்படுவது நாம் பெற்ற புண்ணியப்ப பேரே. தினசரி நாகலிங்க மர தரிசனமே நம் உள்ளுக்குள் கால சக்தியையும் கால உணர்வையும் இயங்க வைப்பதாகும். நாகலிங்க புஷ்பத்தை ஆலய பூஜைக்கு அளித்தல் மிகப்பெரிய புண்ணிய காரியம் ஆகும். பல பிரதோஷ வழிபாட்டு பலன்களை ஒருங்கே தர வல்லதே இறைவனுக்கு நாகலிங்க பூவால் ஆற்றும் பூஜை. ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரணங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கின்றது. நாகாபரணம் சார்த்தப்பட்ட சிவலிங்கத்தை போன்றே அமைப்புள்ள ஓர் அழகிய மலர்தான் நாகலிங்க பூ. அழகிய வட்ட வடிவமான வெண்மை நிற ஆவுடை, அதன் நடுவில் சிறிய பாணலிங்கம், சிவலிங்கத்தின் மீது கவிழ்ந்து குடை பிடிப்பது போன்ற எண்ணற்ற தலைகளையுடைய நாகம், ஆவுடையாரை தாங்குவது போல் குங்கும நிறத்தில் 5 இதழ்கள். இத்தகைய தோற்றம் கொண்ட ஒரு நாகலிங்க பூ உலகம் முழுவதும் சைவர்களால் சிவ அம்சமாக இந்த பூ பார்க்கப்படுகிறது. நாகலிங்க பூவை வைத்து பூஜிப்பதின் முழு பலன்களையும் அடைய பூஜிக்கப்படும் ஒவ்வொரு பூவிற்கும் ஒருவருக்கேனும் அன்னதானம் அளிக்க வேண்டும். நாகலிங்க மரம் இயற்கையான யோக அக்னியை பூண்டது. நாகலிங்க பூவை மரத்தில் இருந்து பறிக்கும் போது கைக்கு இதமான உஷ்ணமாய் இருப்பதை உணர்ந்திடலாம். ஒவ்வொரு நாகலிங்க பூவும் உள் சூட்டுடன் இருக்கும். இதுவே யோக புஷ்ப தவச்சூடு ஆகும். இதன் ஸ்பரிசம் மனித மூளைக்கு மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரணங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கின்றது. நாகலிங்க மரம் நம் நாட்டைச் சேர்ந்தது அல்ல என்பதால் இது எந்த கோயிலிலும் தலமரமாக இல்லை. இந்த மலரை நாம் நம் உள்ளங்கையில் வைத்து பார்க்கும்போது ஒரு அழகிய சிவலிங்க திருமேனியை நம் கையில் வைத்திருப்பது போன்ற ஒரு மென்மையான உணர்வை அனுபவிக்க முடியும்.